இந்த கிழவி இந்த போடு போடுது, நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு தைரியம் வரணும், தெம்பும் வரணும், செய்யணும். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியாளா? எப்படி இந்த பாருங்க, ஒரு மிளகா கன்று வச்சேங்க. அதில் காயை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மிளகாயை பார்த்தோன்னே ஒரு தேங்காய் துவையல் அரைக்கலான்னு ஆசை வந்துச்சு. அதான் பறிக்கிறேன்.
ஆமாம், அந்த மிளகாயெல்லாம் காய வைக்கிறோம்ல, அது கீழே கொட்டியே முளைக்குது, முளைச்சி காய்க்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க காய்.
எப்படி இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா?
இந்த மிளகா ரொம்ப உரப்பு இருக்காதுல்லம்மா?
அதிகமாக இருக்காது.
வீட்டில் காய்க்கிற மிளகா வந்து அவ்வளவா உரைக்காது.
ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ எவ்வளோ நீட்டம் எப்படி இருக்குது பாருங்க. பழைய காலத்து நினப்புங்க. இந்த செடியை கொடியை பார்த்தா அந்த காலத்தில் உள்ளதை பார்த்துக்கிட்டு ஒரு துவையரைக்கலாமான்னு பார்க்குறேன். நெடியே இருக்குது கன்று. காலையில் மணத்தக்காளி கீரை பறித்து விட்டேன், காய் பறித்து விட்டேன். இப்போ பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டு இருக்கேன் துவையரைக்க.
போதுமா?
ஆ போதும், வாங்க போய் துவையல் அரைச்சிடுவோம். துவையல் அரைச்சி அழகாக சாப்பிட்ருவோம். வாங்க எல்லோரும். துவையரைக்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வந்துட்டேன்.
நான் அரைச்சிடவாமா?
நீ அரைக்க வேண்டாம், உனக்கு தான் வேலை கிடக்க, நீ போய் வேலையை பாரு, நான் அரைச்சிக்கிட்டு வந்தாங்க.
அரைச்சி புரியலா?
ஆமாம், அரைச்சிக்கிறா. கொஞ்சோண்டு உப்பு மாத்திரம் கொண்டா. துவைய அரைக்கிற வேலை என் வேலை, நீ போய் உன் வேலையை பாரு. புளி ஊற வச்சுருந்தேனே, நல்லா காஞ்ச புளியாக இருக்கா, ஒரு தண்ணியில் போட்டிருந்தேன்.
கொஞ்சோண்டு புளியா?
ஆமாம், கொஞ்சோண்டு புளி.
காமிங்க.
நார் இருக்கு.
ஒரு சொலை தாங்க புளி, அது ஊறினோன்னா கொஞ்சம் பெருசாக தெரியுது.
இது பாருங்க, ஒரு புளி ஒரே சோத்தான்.
ஒரு சொட்டான் புளி.
ஆமாம், அவ்வளோ ஆசையாக இருக்குது.
அது 5 மிளகா வைக்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வீட்டில் உள்ள மிளகா, இது உரைக்காது.
ரொம்ப உரைக்காது, அதுக்காக.
ஆமாம், நீங்கள் கடையில் உள்ள மிளகானா ஒரு 2 மிளகா 3 மிளகா வச்சிங்கனாலே போதும்.
ஆமாம், கடை மிளகாயும் பிஞ்சாக தான் இருக்குது. மிளகாய்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்க வேண்டியது.
உரப்பு.
முத்தினக்காயனாக்கா கூட குறைச்சி வச்சுக்கணும், பிஞ்சு காய்னா ரெண்டு கூட வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், பிஞ்சிக்காய் உரப்பு இருக்காது.
மிளகாயும் புளியும் அரைச்சிட்டேன். இப்போ பாருங்க, தேங்காய் வச்சுட்டேன். ஆ போதும், போதும், 3 பேருக்கு தானே.
இந்த தேங்காய் போதும்.
பழைய நினப்பு என்னன்னு சொல்கிறேன், கேட்குறீங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா, வயக்காட்டுக்கு போவோம். கடல பறி போட, கடல பறிக்க, என்ன அறுப்புக்கு, வேலைக்கு, நடவுக்கு எல்லாத்துக்கும் போகிற பொழுது சோறு எடுத்துகிட்டு போவோம். கையில் சோறு எடுத்துகிட்டு போய்.
மத்தியானத்துக்கே தண்ணி சோறுலாம் எடுத்துகிட்டு போகிறது.
ஆமாம், மத்தியானத்துக்கே சோறுங்க. பழைய இது கொண்டு வச்சுட்டு திம்போம். அதுக்கு கொல்லைக்காட்டில் மிளவா இருக்கும், அதை பறித்து உப்பு வச்சு.
கடல கொல்லையில் எல்லார் கொல்லையிலையுமே மிளகா போட்டுருவாங்கல்லம்மா, பச்சை மிளகா.
ஆமாம், எல்லா கொல்லையிலையும் இருக்கும்.
ஆமாம்.
பறித்து யார் கொல்லையில் பறித்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பறித்து மாங்காய் போகையிலே பொறுக்கிட்டு போவோம்.
<laughs>
மாமரத்தில் மாங்காய் கொட்டி கிடக்கும், பொறுக்கிட்டு போவோம். எல்லாத்தையும் வச்சு உப்பை வச்சு ஒரு கருங்கல்ல வச்சு பெரிய பெரிய கேணியாக இருக்கும். கவலை மாடு கட்டி சாலங்கரம் போட்டு இறைக்கிறது தண்ணி.
அதில் வந்து ஆமாம்மா, பெரிய பெரிய கேணியாக இருக்கும்.
போர் செட்டு கிடையாது அப்போ எல்லாம். கல் கேணி, பெரிய பெரிய கல் கேணி, கல் வச்சு கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ பெரிய கேணியாக இருக்கும். நானும் எனக்கும் தெரியும், நானும் பார்த்துருக்கேன்.
அப்படி பெரிய கேணி. அதில் வந்து நாலு பக்கமும் அந்த கேணி கரையில் குந்திக்கிட்டு அந்த கட்டையில் இந்த கல் மாங்காயும் பச்சை மிளகாயும் வச்சு உப்பும் வச்சு நசுக்கி சாப்பிட்டா அப்படி இருக்குங்க.
கல்லால் வச்சு நசுக்கிறது.
அந்த ஞாபகம்லாம் இப்போ வருது. ஆனால் இப்போ அது மாதிரி நசுக்கி திங்க முடியாது, பல்லு இல்லை.
சாப்பாடும் எவ்வளோ சாப்பிடுவோம் அப்போ எல்லாம்.
ஆமாம்,
ஒரு வாளி சோறு திம்பாங்க, தண்ணி ஊற்றி அந்த மிளவா மாங்காய்.
ஒரு பூவாளிங்க, ஒரு பூவாளி கொண்டுக்கிட்டு போய் எங்கள் வீட்டுக்காரரும் நானும் சாப்பிட்டோம். தண்ணி அவ்வளவு ஊற்றி குடிக்க குடிக்க ஆசையாக இருக்கும் நீராரம். இப்போ ஒரு வாசமும் இல்லை இல்லை. அப்படி தான் சாப்பிடுவோம், அப்படி இருப்போம். உப்பு கொடுங்க, கொஞ்சமாக கொடு, போடு போடு. ஆ, அது மாதிரி போதுமான உப்பு. அந்த ஞாபகம் வந்துச்சுங்க. செடியில் மிளகாயை பார்த்தோன்னே அதை வச்சு அரைச்சிடுவோம் அப்படின்னு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். தாத்தா இப்போ தோயை அரைக்கிறது தெரிஞ்சாக்கா உள்ளே வந்துடுவார், வந்துடுவார், இன்னும் தெரியாது.
இந்த பச்சை மிளகா தேங்காய் துவையெல்லாம் இந்த அம்மியில் எந்த துவையலாக இருந்தாலும் அம்மியில் அரைச்சா அப்படி ருசியாக இருக்கும்.
அப்படி இருக்குங்க. அம்மியில் அரைச்சி பாருங்க பாருங்க. இதில் 2 வெங்காயம் வைக்கிறேன்,
சின்ன வெங்காயம் ஒரு 2 3
2-3 வைக்கிறேன். இதை பாருங்க,
4 வெங்காயம் சின்ன வெங்காயம்.
அதை வச்சு அரைச்சி நான் சொன்னது மாதிரியே உங்களுக்கு பழக்கம் இருக்கா? சாப்பிட்டு இருக்கா என்னமோ அது தெரியாது.
இப்போ உள்ளவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுமா.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
வயல்காட்டுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும்.
எங்கள் பாட்டி சொன்னாங்களே, சாப்பிட்டு பார்ப்போம் ஒரு நாளைக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. அதை பார்த்து
யாரெல்லாம் அந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதெல்லாம் சொல்லிடுவோம்.
ஏன்னா எனக்கும் தெரியும், நானும் இந்த மாதிரி வயல்காட்டிலலாம் போய் கடல கொல்லையிலலாம் சாப்பிட்ருக்கோம். சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போவோம், சாப்பிடுவோம். அந்த 4 பக்கம் பெரிய கேணியில் எல்லோரும் அந்த கேணி கட்டையிலே உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆமாம், இடமா இருக்கும் கேணி கட்டை.
தென்னை மரம் வச்சுருப்பாங்க அந்த கேணியை சுற்றி, அவ்வளோ நிழலு காற்று.
வாழை மரம் தென்னை மரமெல்லாம் இருக்கும்.
ஆமாம், அந்த கேணியை சுற்றி எல்லா மரமும் இருக்கும்.
அந்த நிழல்ல
அந்த நிழல்ல உட்காந்து சாப்பிடுவாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த வேலை பார்த்துட்டு அந்த சாப்பிட்ட வேலை பார்த்த களைப்புல அந்த பசி, அப்படி ஒரு பசி.
அப்படி இருக்கு, அப்படி இருக்குங்க.
பாட்டியோட பழைய கதை பழைய நினைவுகளெல்லாம் சொல்லுங்கன்னு சில பேர் கேட்குறீங்க. ஞாபகம் வர்றதை அப்பப்போ சொல்லுவோம்.
நினப்பு வருதா அப்போ சொல்லுவேன்.
ஆனால் அந்த காலம்லாம் திரும்பி வராது.
அந்த காலம் எப்படி வரும்? அந்த இளமை வருமா? அந்த ஓட்டம் வருமா? அந்த வேலை வருமா?
இல்லை. ஆனால் இப்பயும் என்னோட வேலை செய்கிற பிள்ளைவோ நான் எதுவும் சொன்னேன்னா உங்கள் மாதிரி நாங்கள் செய்ய முடியாதுங்க அப்படிங்கிறவோ, அது ஏன்னு தெரியலை. ஏன் செய்ய முடியாது? பார்த்துக்கணும். இந்த கிழவி இந்த போடு போடுது, நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு தைரியம் வரணும், தெம்பும் வரணும், செய்யணும். அரைச்சிட்டேங்க.
அரைச்சாச்சு பேசிக்கிட்டே.
சரியா இருக்கா? அந்த சின்ன ருசி விட மாட்டேங்குது என்ன. அந்த காலத்தை நான் மறக்கவே இல்லைங்க. இங்கே பாருங்க மடக்கு, இதுலெல்லாம் கூட சோறு தின்னு இருக்கோம் நாங்கள் போட்டு. இங்க பாருங்க, சோறையை அரைச்சாச்சு.
இதெல்லாம் எதுவுமே வதக்கலாம் இல்லை, பச்சையாகவே தான் அரைச்சிருக்கோம்.
வதக்கக்கூடாதுங்க. வதக்காமல் பச்சையாக அரைச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் வேறு, வதக்கி அரைச்சா அதோட டேஸ்ட் வேறு.
அது தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சோம்னா இது வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பச்சையாக அரைச்சோம்னா.
சும்மா தான் அரைக்கணும். சாதத்துக்கு சும்மா அரைக்கணும், தோசை இட்லிக்கு வதக்கி அரைக்கணும். இப்போ வாங்க எல்லாம் போய் சாப்பிட்ருவோம். யாருக்கெல்லாம் இந்த பாட்டி அரைக்கிற துவையை பிடிக்கும்? இந்த பாட்டி என்ன நம்மளை இதெல்லாம் அரைக்க சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு விட மாட்டேங்குது, பிடிச்சிக்குவீங்க. வாங்க இப்போ சாப்பிட்ருவோம்.
அப்படியே கொஞ்சோண்டு கொத்தரை வத்தலும் பொரிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். ரொம்ப எண்ணெய் காஞ்சிடக்கூடாது கொத்தரை வத்தல் வறுக்கையில், அது ரொம்ப கருவிரும். அதுக்காக அம்மா அது மாதிரி உடச்சி உடச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல அதே கொத்தரை வத்தல் தான். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கொத்தரை வத்தல் வறுக்கையில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும், இல்லைன்னா கருவிரும். இந்த கலர் தான், அதுக்கு மேலே அது கடந்ததுன்னா கருப்பாயிடும், கசக்கும் கொத்தவரங்காய். அப்படி போட்டு அழகாக வறுத்து எடுக்கணும் கொத்தவரங்காய் பொறுத்தளவில். உங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல அதே கொத்தவரங்காய் தான். அம்மா வந்து இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிக்கிறதுக்காக, பொரிக்க குழம்பு வைக்க இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருவாங்க வீட்டுக்கு கொஞ்சம். உங்களுக்கும் கொடுக்குறத நீங்களும் முடிஞ்சால் அது மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. பெருசு பெருசாக இருக்குல்ல கொத்தவரங்காய், அதனால் அதில் ஒரே ஒரு கூழ் வத்தலும் கிடந்தது, அது எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க. அடுத்தது போன வருஷத்து குண்டு மிளகா கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டுக்காக எடுத்து வச்சது, அதையும் வறுத்துக்கலாம். இது போன வருஷத்து குண்டு மிளகாயா? இது இப்போ நம்ம வாங்கி போட்டோன்னு சொன்னோம் பாருங்க. இது பாருங்கள் வெள்ளையாக இருக்குது, அது கலர் எப்படி இருந்துச்சு, அதையும் அதோடய போட்டுக்கலாம். சும்மா நாலே நாலு எடுத்தேன். பழகணும். கொத்தரை வத்தெல்லாம் உடனே பொரித்து சாப்பிட்லாம். இந்த மோர் மிளகாயெல்லாம் கொஞ்சம் நாளானாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். வெள்ளை வெள்ளையன்னு கிடக்கு பாருங்கள். இது புதுசாக இந்த வருஷம் போட்ட மோர் மிளகாய். இதுதான் இந்த புது மிளகா தான் உங்களுக்கு கொடுக்குறோம், பாக்கெட் போட்டு கொடுக்குறோம் நம்ம. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எண்ணெயிலே கடக்கணும். கடந்து அள்ளுனீங்கன்னா தான் அது உரப்பும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயை கொஞ்சம் குடிச்சிக்கும் அது அந்த மிளகா. இந்த வெள்ளை வெள்ளையாக கிடக்கு பாருங்கள், இதுதான் புது மிளகா. இது வந்து போன வருஷத்து மிளகா. மிளகாயெல்லாம் இருக்க இருக்க நல்லாவே இருக்கும், வருஷத்துக்குமே நல்லாயிருக்கும்.
ஆனால் நீங்கள் 1/4 கிலோ வாங்கினீங்கனாலே போதும், நல்லா பெருசாகவே இருக்கும். பாருங்கள், 1/4 கிலோ மிளகா பாக்கெட்டை பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது போதும் வருஷத்துக்குமே ஒரு வீட்டுக்கு 1/4 கிலோ மிளகா போதும். வெயிட்டு நிற்காது, ரொம்ப லேசாக இருக்குல்ல, அதனால நல்லா பெரிய பாக்கெட்டாகவே இருக்கும். கொஞ்சோண்டு வறுத்திங்கனாலே போதும். இந்த அளவு வறுத்திங்கனாலே நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு என்ன 2-3 மிளகா 4 மிளகா சாப்பிடுவோமா? ஒரு டப்பாவில் நீங்கள் காற்று போகாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம இதை அள்ளிக்கலாம். ஒரு மிளகா நீங்கள் எது வாங்கினீங்கன்னாலும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வெயிலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வருஷத்துக்குமே கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். ஏன்னா பதத்து போயிடும். நம்ம காய வச்சு கொடுக்குறோம், ஆனால் கொஞ்ச நாள் ஆனோடனே அது பதத்து போயிடும். அதுக்காக நம்ம அப்பப்போ வெயிலில் எடுத்து வச்சுக்கணும். பார்த்தீங்களா, வறுத்தாச்சு. இப்போ வாங்க போய் சாப்பிட்ருவோம். அம்மா வர துவைய அரைச்சிட்டாங்களா, பசிக்குது, வாங்க போகலாம்.
குளிச்சுட்டு வந்துட்டீங்களா? இந்த பாருங்க, தேங்காய் துவையல் அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா காய்ச்சி இருந்துச்சுல்ல, பச்சை மிளகா வச்சு தேங்காய் துவையல் அரைச்சிருக்கேன். சட்னா வாங்க, வேட்டியை கட்டிட்டு வாங்க, குளிச்சா.
நான் இப்போ தான் குளிச்சுட்டு வரேன். ஆத்தா நல்லா பச்சை மிளகா அரைச்சி துவையல் அரைச்சி வச்சுருக்கு. நம்ம போய் வேட்டி எடுத்து கட்டிட்டு வந்து சாப்பிட போகிறோம். நம்ம தான்.
இப்போ தான் குளிச்சுட்டு வரோம் ரெடியாக.
துவையலை பார்த்தோன்னா வயத்தை ரொம்ப கபகபன்னு பசிக்குது. சாப்பிட்டே தீரணும்.
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
நேரம் ஆகிட்டு.
ஆமாம், சரி சாப்பிடுங்க.
இது போன வருஷத்து மிளகா பாருங்க, கொத்தரை வச்சேன். சின்ன காயாக நல்ல காயாக இருக்குது.
கொத்தரை வத்தை.
எல்லாரும் வாங்க சாப்பிட்ருவோம். பிரியாணி இருக்குது பாருங்க, அதுக்கு ஈடாகாதுங்க. இதுதான் அருமையான சாப்பாடு.
இப்போது நம்ம சாப்பாட்டை பார்த்துட்டு எல்லாருமே அதே மாதிரி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றாங்கம்மா.
ஆசைப்பட்டாங்களா?
ம் ஆமாம்.
இதை சாப்பிடுங்க நீங்கள், இதுதான் நல்லது உங்களுக்கு. அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாடு தாங்க நல்லது. இந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் நல்லது. எனக்கு பிடிக்காத சாப்பாடு இதுதான், சூப்பர் சாப்பாடு. அந்த காலத்து சாப்பாடு. எல்லாரும் வாங்க சாப்பிட்ருவோம். துவையலை பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பர். நீங்களும் இது மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க.
துவையெல்லாம் அம்மா வாயில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.